ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. நான் நல்லா இருக்கேன். நேற்று வந்து எங்கள் ஊரில் பொங்கல், 4 நாளாக பொங்கல். அதனால தான் ரேடியோ பாடுறதுனால என்னால் ஓன் வாய்ஸ் வீடியோ கூட போட முடியலை. இன்ன எங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷல்னா, ஊரில் கம்மா நிறைஞ்சிருச்சுன்னா எங்கள் ஊரில் வந்து ஒரு 2 கெடா பிடிச்சி அந்த கெடாயை ஓட விட்டு அடிப்பாங்க. அதுதான் எங்கள் ஊரில் வந்து எப்பயுமே கார்த்திகை மாதம் ஆனாவே அந்த திருவிழா நடந்துடும். அதே மாதிரி தான் அந்த திருவிழா நடந்துச்சு. நேற்று பாருங்கள், நாங்கள் வரி கொடுத்தோம், கறியெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆட்டுக்கறி பார்த்தீங்களா, ஆட்டுக்கறி இது. அப்புறம் சோறு, ரசம். இன்னைக்கு இதுதான் நான் வந்து செய்ய போகிறேன். நீ எப்படி வந்து ஆட்டுக்கறி கூட்டு வைக்க போகிறதுன்னு நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
சோனாய், என்ன பண்ற?
சமைச்சு முடிச்சிட்டேன்.
சமைச்சு முடிச்சிட்டியா? என்ன அடுப்பு ஓலை ஒன்னையும் காண, தோசை கல் மட்டும் தான் இருக்கு.
இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே இருக்கு, இங்கே வாங்க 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 வாங்க.
எங்க இருக்கு?
இங்கே பாருங்க
ஓ, நீ ஸ்பெஷல் என்ன? ஓ, கறி ரெடியா?
கறி நான் அப்போ தான் காட்டினேன் இல்லைங்க.
சரி, ஆமா, ரெடி ஆயிடுச்சா?
இந்த கிரேவி கிரேவி ரெடி ஆயிடுச்சா?
பசிக்குது. ம் ம், சூப்பர்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
வேற கிரேவி மட்டும், வேற என்ன?
வேற எனக்கு வந்து ஆட்டுக்கறி பிடிக்காது.
ஆ, வேற?
ஆட்டுக்கறி பிடிக்காதனால தக்காளி போட்டு, வெங்காயம் போட்டு, பச்சை மிளகாய் போட்டு, எந்த மசாலாம் போட்டு எனக்கு முட்டை.
ஆ, முட்டை சூப்பராக இருக்கு. ஒரு வாயா.
அதுக்கப்புறம் ரசம்.
ரசம். ஓ, ரசம்.
இங்கே பாருங்க,
ஆ, ரசம் ரைட்டு, ஓகே, நல்லா இருக்கு.
ரசம் செஞ்சுட்டேன்.
சாப்பாடா?
அதுக்கப்புறம் சாப்பாடு.
பசிக்குது, மணி 11 மணி ஆச்சு.
சோறை பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு தோணுதுல.
கண்டிப்பாக சாப்பிடணும் போல இருக்கு ரொம்ப.
ம்
இது பசிக்குது. ரேஷன் கடைக்கு போனேன், அங்கே வேற கூட்டமாக இருந்தது.
ம்
ஒரு வழியாக வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் ஓகேங்க.
ஆமாம், இங்கே முட்டை நல்லா இருக்குது. முட்டையா அது?
ஆமாம், தான் முட்டை.
இப்போ சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ, அப்புறம் சாப்பாடை போட்டு சாப்பிடுவோம் வாங்க.
சரி, அப்புறம் சரி, சாப்பாடு போடுறியா? சரி சரி, வைக்கிறியா?
ம் ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா சாதம், ரசம், அப்புறம் மட்டன் கிரேவி.
இது முட்டன் கிரேவி.
இது என்னது? முட்டை கிரேவி. அப்புறம் நீ சொல்லிடு.
எனக்கும் சாப்பாடு, ரசம், அப்புறம் முட்டை கிரேவி.
ஆமாம், முட்டை கிரேவி. வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிடலாம். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்க சார்? வாங்க, நீங்களும் வாங்க சாப்பிடலாம்.